நற்கருணை நாதர். புனித அந்தோணியார் நற்கருணை நாதர் மீது அவ்வளவு பற்றுதல் கொண்டவராக இருந்தார். அவர் தன்னுடைய வாழ்க்கைக்கு நற்கருணையை மையமாக கொண்டிருந்தார். ஒரு தடவை அவருக்கு ஒரு டியூட்டி கொடுக்கப்பட்டிருந்தது. அது ஆலயத்தின் பக்கத்தில் உள்ள ஒரு தோட்டத்தில் அவருக்கு வேலை. அவர் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கும் போது ஆலயத்தில் இன்னொரு குருவானவர் அங்கே திருப்பலி ஆற்றுகிறார். அவருக்கு திருப்பலி என்றால் ரொம்ப விருப்பம். எனவே தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த போது அவர் நற்கருணை நாதரிடம் வேண்டுகிறார், திருப்பலி நடக்கிறது, என்னால் பார்க்க முடியாது, நான் ஆலயத்திற்கு வெளியே இருக்கிறேன், என்னுடைய டியூட்டி. ஆண்டவரே, நற்கருணை நாதரே, நான் உம்மை பார்க்க வேண்டும், நான் இந்த திருப்பலியில் பங்கு கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறார். அந்த நேரத்தில் ஆலயத்தில் உள்ள ஒரு புறத்து சுவர் அப்படியே விலகி அவர் இருந்த இடத்திலிருந்து திருப்பலியை அவரால் காண முடிகிறது.